இறையமுதம் நேயர்களுக்கு வணக்கம். உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இறையமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் சோபகிருத வருடம் தை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் வியாழக்கிழமை. இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள். லக்னம் மகர லக்னம். இன்றைய தினத்திற்கான திதி திரையோதசி காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை இருக்கின்றது. அதற்கு பின்பு சதுர்தசி வருகின்றது. நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் அதிகாலை இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை இருக்கின்றது. அதற்கு பின்பு உத்ராடம் நட்சத்திரம் வருகின்றது. நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும், மாலையில் நல்ல நேரம் இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும், மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரையிலும். ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும், இரவு பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும். குளிகை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும், இரவு ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும். யமகண்டம் ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும், இரவு பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும். இன்று யோகம் அமிர்த யோகம் இருக்கின்றது. காலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை இருக்கின்றது. அதற்கு பின்பு சித்த யோகம் வருகின்றது. கரணன் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும். இன்றைய தினத்திற்கான சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், சந்திராஷ்டமம் ரோகிணி மற்றும் மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இறையமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.